மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
இது என்ன கதை? எனக்கு இல்லாத புது கதையா? எனக்கு இல்லாத திருநாளா குந்தாணி உருண்டுகிட்டு வர்ற? நாடு முத்தத்துல கொண்டாந்து துளசி மரத்தை வச்சிருக்கவ என்ன அப்படி என்ன பைய பத்தி திடு திப்புன்னு எங்க இந்த துளசி செடி எங்க நட்டு வச்சிருக்கா? அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு அவளுக்கு தான் எல்லாம் தெரியும். நான் ஆடுறா. விடப்படாது விடப்படாது இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தான்னா குடும்பத்தையே அவ கையில ஆக்கிரமிச்சு போடுவா. என்ன மடி இது? என்ன இது? நடுமனையில கொண்டாந்து இப்படி செடியும் சக்கையும் வச்சுன்னா பூச்சி விட்ட வராது வீட்டுக்குள்ள. இத பார்க்கும்போது செடி சக்கு மாதிரியா இருக்குது, இல்ல புல்லு புண்ணு மாதிரி மண்டி போய் கிடக்குதா? ரெண்டு குச்சி அழகு ஓல நீட்டிக்கிட்டு இருக்குது. பார்த்தா எப்படி தெரியுது? துளசி மாடம். அது தெரியுது எங்களுக்கு. தெரியாம இவளுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்க வேணாம். ஏன் அதை வீட்டுக்குள்ள கொண்டாந்து வச்சிருக்க? துளசி மாடத்தை வீட்டுல வச்சு கும்பிடாம நாட்டு கொட்டையில அப்ப வைப்பாங்க? நாங்களாம் எங்க வீட்டுல அப்படி வச்சு பழக்கம் இல்லை எங்களுக்கெல்லாம். துளசி செடியெல்லாம் வச்சோம்னா சுத்த மத்தமா ஒழுங்கா இருக்கணும். அப்படிலாம் இல்லாட்டி தூக்கி வர்றது ஒண்ணுதான், இறக்கி வர்றது ஒண்ணுதான், குடும்பம் வலிச்சுக்கிட்டு ஒண்ணும் இல்லாம போயிடும் தெரியுமா? அதெல்லாம் எப்படி வச்சுக்கிறணும், எப்படி கும்பிடணும், எப்படி பாத்துக்கிறணும் எங்களுக்கு நல்லாவே தெரியும். வீட்டுக்குள்ள ஒரே கெட்ட எண்ணமா வீட்டை சுத்தி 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 திரியுது. அது ஒண்ணும் இல்லாம கறி அந்த எண்ணங்கள்லாம் போகணுமேனு நான் வந்து வச்சு சாமி கும்பிடுறேன் தான். அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். போங்க உங்க வேலையை பாத்துக்கிட்டு. கொழுப்பு எடுத்தவ கொழுப்பு பத்தி எல்லாம் என்னையவே குத்தி காமிக்கிறா. ஆமா ஆமா, இவங்க லட்சணம் எங்களுக்கு தெரியாது. கும்பிடுறது இங்கே, குடும்பம் நடத்துறது அந்த வீட்டுல எங்க சொல்லிவிட்டு திரியிற திருப்பி தெரியாது எங்களுக்கு. பாருங்க, இந்த தேவையில்லாத பேச்செல்லாம் என்ன பேசிக்கிட்டு இருக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டேன். அசிங்கமா பேசுறதே உங்களுக்கு பொழப்பா போச்சு. ஆமா, அந்த துளசி செடி முத முதல்ல வச்சு கும்பிடணும் மனசு நிறைவோட வந்தேன். வந்தவனையே வாயில இருந்து என்ன வார்த்தை வரணுமே தெரியாதே உங்களுக்கு. என்னதான் பெரிய மனுஷிய. சரி, எப்ப பார்த்தாலும் கத்துனா உங்ககிட்ட கத்திக்கிட்டே தான் இருக்கணும் இருபத்தி நாலு மணி நேரமும். நீ பொம்பளையா இருந்தா கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டு போக முடியும். நில்லு முடி. நான் இப்படியே விட்டு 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 நீ மூலையில உட்கார வச்சு போறேன். கேட்கறதுக்கெல்லாம் காதுல வாங்காத மாதிரி, பதில் சொல்லாத மாதிரி. என் வீட்டுல வந்து உன் இஷ்டத்துக்கு கொண்டாந்து வச்சு போட்டு கேட்டதுக்கு பதில் சொல்ல உனக்கு வலிக்குதா? இரு வார உனையும் விட மாட்டேன் முடி. இப்படி வீடு வாசல் எல்லாத்தையும் அவ பேர்ல எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சு எழுதி வாங்கிக்கிறதா பிளான் போடுறா பிளானு அவங்க இஷ்டத்துக்கு.
ஆ, என்ன பேப்பர் போடுறேன் ரெண்டு நாளா வரவே இல்லை. எப்போதும் காலங்காலத்துல வந்து போட்டு போயிடுவேன். நியூஸ் பேப்பர் இல்லாம கையும் ஓடல காலும் ஓடுது இல்லையே நம்மளுக்கு.
என்னத்தா காலங்காத்தாலே ஒரே சத்தமா இருக்குதே, என்ன சத்தம் உள்ள?
அதை விடுங்க மாமா, இன்னைக்கு நேத்தா எப்போதும் நம்ம வீட்டுல நடக்கிற சத்தம் தான். ஐயய்யே, விளக்கு பத்த கையில வச்சுட்டே பேசிக்கிட்டு இருக்கேன் பத்தியலா.
எங்கப்பா தங்கராச காலையில இருந்து ஆளக்கணா எங்க வெளில கிளம்பி போயிட்டான் போல, எங்க போயிட்டேன்? ஆமா, உன் குழந்தையா நைட்டு வீட்டுக்கே வரல? சின்னவன ஆளே பார்க்கல நேத்துல இருந்து.
ஆமாங்க மாமா, நாலு நாளா மழை தொடர்ந்து விடாம பெஞ்சிச்சுல, நாலு ஆடு குட்டி போட்டது இந்த குண்ணி போய் நிக்குது. அதுக்கு தான் மருந்து வாங்கிட்டு வரணும்னு போயிருக்காங்க. காலையில வெளில எந்திரிச்சு.
என்ன இதுகளுக்கு ஆச்சு? ரெண்டு பேரும் மல்லுக்கு நிக்குதுங்க வந்து சண்டை போடுறதுக்கு வர்ற மாதிரி.
ஏய் இங்க பாரு, இங்க பாருடி, எங்க அம்மா என்ன சொன்ன நீ? எம்மா எம்மா உன்னை என்ன சொன்னா? ஏ சித்ரா, என்ன சொன்னியோ ஏது சொன்னேன்னு கேளு, இல்ல என்ன சொன்னே ஏது சொன்னேன்னு கேளு. இந்த அவ இவ டீ ஈ போட்டு பேசுற பழக்கமா எனக்கு பிடிக்காது சொல்லிவிட்டேன். மரியாதையா நான் வார்த்தையை பார்த்து அளந்து பேச சொல்லிவிட்டேன்.
ஏய் சித்ரா, உனக்கு பல நேரம் சொல்லிவிட்டேன், எத்தனை தடவை உனக்கு சொல்றது? அண்ணன் பொண்டாட்டி எப்படி கூப்பிடணுங்கிற அறிவு இல்லை உனக்கு?
இங்க இருப்பா, நான் உன்ட்ட ஒண்ணும் சொல்லல, தேவையில்லாம வம்புக்கு என் கூட வராதீங்கப்பா. அவள சொன்னா அப்படியே கப்பு தூக்கிட்டு வந்துருவீங்களே நீங்க. அவ என்ன பண்ணிருக்கான்னு தெரியுமா? தெரியாம ஏன் முக்குல நினைக்கிறீங்க? துளசி மாடம் வீட்ல வச்சிருந்திருக்கா. வீட்டுல உள்ள பெரிய மனுஷன் கேட்பாங்களா இல்லையா? இத்தனை நாள் இல்லாதத புதுசா ஒருத்தி பண்ணா என்ன ஆச்சு ஏதாச்சு ஏன் எதுக்குன்னு கேட்க தான் செய்வாங்க. அதுக்காக ஒழுங்கா பதில் சொல்லிருக்கணும். அப்படி சொல்லாம மரியாதை இல்லாம எங்க அம்மா பேசுவா. நான் கம்முனு அவள வந்து மரியாதை கொடுத்து வந்து பேசிக்கிட்டு இருப்பேனா? மரியாதை கொடுத்தாதான் மரியாதை கிடைக்கும்னு சொன்னீல்ல, அதை அங்கேயும் சொல்லணும்.
<laughs> தெரியும்பா தெரியும், யார் மரியாதை கொடுப்பா யார் மரியாதை கொடுக்காம பேசுவான்னு எனக்கு தெரியாமல சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன் துளசி மரத்தை நான் தான் காலையில பார்த்தேன், பார்க்க அருமையா மகாலட்சுமி கிடக்க அழகா இருந்துச்சே.
இருக்கும் இருக்கும்
இருந்துச்சு, நல்லா தானே இருந்துச்சு. அதுக்கு என்ன உங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை?
கொண்டுட்டு வந்தது பிரச்சனை இல்ல. கொண்டுட்டு வந்தவன் என்ன கேட்டிருக்கானா, வந்த கையோட நம்ம வீட்டுல வைக்கலாமா கொள்ளலாமா இது மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லணும். வீட்டுக்கு பெரிய மனுஷி நான் ஒதுக்க ஒண்ணு இருக்கிறேன். மறு மா மாமியார்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கறது இல்லையா? நம்ம வீட்டுல அந்த பழக்க வழக்கம் இருக்குதா, கும்பிட்டு இருக்கீங்களா பண்ணிடலான்னு கேட்க கேட்டா என்ன அவளுக்கு வாய் இன்னும் நொந்து போயிருமா? கேட்க கூடாதுன்னு திமிரு அவளுக்கு, திமிரு. அவ என்ன நம்ம கேட்கறது, அவ என்ன நம்மளுக்கு பதில் சொல்றதுங்கிற கொழுப்பு. ஆமா, அந்த கொழுப்புல எண்ணெயில வச்சுக்கிறக்கூடாது. நீ பேசாம வச்சுட்டு போயிட்ட நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா யார் அனுபவிக்கிறது, பட்டு தீக்கிறது? ஐயோ கடவுளே, ஒரு துளசி மாலை கொண்டு வந்து வச்சு சாமி கும்பிட்டதுக்கு இந்த பாடப்படுத்துவியே, இந்த அக்கப்பற அடிப்பியே, ஏன் இப்படி இருந்து தொலைகிறியே? எனக்கு இந்த வீட்டுல சாமி கும்பிடுறது என் புருஷன் பிள்ளையில பாக்குற ஒண்ணுதான் எனக்கு நிம்மதி. அந்த நிம்மதியை கூட இல்லாம ஏன் இப்படி கெடுக்க திரியிறியே? ஆமா ஆமா ஆமா, ஊர் உலகத்துல இல்லாத பொம்பளை நான் தானே பெரிய இதுவா பேசிக்கிறவன். வீட்டுல செத்த நேரம் இருந்து அப்படி சூடத்தை ஏத்தி காமிச்சிட்டு அடுத்த வீட்டுக்கு ஓடிடுவா. குடும்பத்தை அங்க போற மாதிரி அங்க போயிருவா. அங்கேயே தான் கிடையா கிடக்குறேன். இங்க குடும்பத்துல வந்து சூடத்தை போறதுக்கா உடனே நீ குடும்ப பொம்பளை வீட்டுக்காக உழைக்கிறேன்னு ஆகி போயிரு. இந்த ரெண்டு ஆம்பளைகளும் நம்பிக்கிட்டு திரிவாங்க.
இங்க மரகதம், வார்த்தையை பார்த்து பேசு. வீட்டுக்கு வாழ வந்த பிள்ளைய பார்த்து பேசுற பேச்சா இது?
ஏன் அம்மா சொல்றதுல என்ன தப்பு இருக்குது? அம்மா உண்மைதானே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீட்டுல நடக்கிற அநியாயத்தை தானே சொல்லிட்டு இருக்காங்க. இதை யாராவது தட்டி கேட்க ஆள் இருக்கா, இல்ல அடக்கி ஒடுக்க தான் ஆள் இருக்கா என்ன? இங்க வந்து ரெண்டு மணி நேரம் வேலை பாக்குறது, அங்க போய் நாலு மணி நேரம் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது, இங்க ராத்திரி ரெண்டு நாள் இருக்கிறது, அந்த வீட்டுல போய் கும்மாளம் அடிக்கிறது எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ராத்திரி நேரத்துல. இதை யாரும் கேட்கறது இல்லையே. இது என்ன சத்திரமா என்ன சொல்லுங்க? சத்திரமா என்ன? உண்மையாதானே எங்க அம்மா சொன்னாங்க. எங்க அம்மா சொன்னதுல எந்த தப்பும் இல்ல.
ஏய் சித்ரா, வாயை மூடிக்கிட்டீரு. உன் வாயை திறக்க சொல்லனா தேவையில்லாத பேச்சு அவளை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கறத நீ தான். நீ மட்டும் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? உன் வீட்டிலே இருந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கியா? அங்க ரெண்டு நாள் இருக்கிறது, இங்க வந்து பத்து நாள் இருக்கிறது. அப்ப உன்னை என்ன சொல்றது?
அதுக்குன்னு அவன் பெத்த தாய் வீட்டுக்கு வந்திருக்கா. பெத்த தாய் வீட்டுல இருக்கிறதுக்கு அடுத்தவன் ஆகாத பங்காளி வீட்டுல போய் உட்காந்துட்டு கூத்தடிக்கிறது ஒண்ணா? பாருங்க, நீங்க என்னதான் கத்துனாலும் கொண்டாலும் எனக்கு பழகி போச்சு. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. கேட்டு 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 என் காதும் புளிச்சு போச்சு. இருந்தாலும் திரும்ப சொல்றேன், வார்த்தையை அளந்து பேசிக்கிறத, தேவையில்லாத பேசாதீங்க. உங்களுக்கு ஆகாதுங்கிறக்காக நான் போக கூடாது, அதுதான் மெயின் மேட்டர். அப்படித்தானே? அதெல்லாம் என்னால இருக்க முடியாது. அதுக்காக சும்மா கத்தி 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 வம்பு இழுக்கணும்னு நினைக்காதீங்க. உங்க வேலை இருந்தா போய் வேலையில போய் பாருங்க. காலம் காத்தால வந்துட்டு எனக்கு ஊர்பட்ட வேலை கிடக்குது. அப்படி தாண்டி பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன். குடும்பத்துக்கு அடங்காதவள அப்படித்தான் பேசுவேன். குடும்ப பொம்பளையா நீ?
நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த பிள்ளை பிரச்சனையை விடுங்க விடுங்க விடுங்கன்னு முடிச்சுக்கிட்டு போகுது. நீ சும்மா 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 வேணுக்குனே பம்பளத்துக்கிட்டு திரியிற. நானும் அடிக்கப்படாது அடிக்கப்படாது எத்தனை நாள் பொறுமையா போயிட்டு இருக்குது உன்னையெல்லாம். தேவையில்லாத வார்த்தையை விட்ட தொலைச்சு கட்டி போடுவேன்.
இங்க பத்தியாடி ஊருப்பட்ட கல்லு இந்த ரேச அரிசியில கல்ல கலப்பாங்களா இல்ல அரிசிய கல்லுல கலக்குறாங்களான்னு தெரியலையே. பறக்க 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 இப்படி வருது. அட போன மாசம் போட்ட அரிசி நல்லா பவுன மாதிரி இருந்துச்சு. ஒரு மாசம் போடுறாங்க, ஒரு மாசம் கிறுக்கு பிடிச்சு போயிருது. இப்படி வந்து போறது கல்லும் கரெக்டியமா போட்டு பொறக்கி எடுக்கணும்னா போதும் போதும் ஆகி போயிருதே. பாட்டிமா, அத்தை, நெட்டுக்கா, உங்க எல்லாருக்கும் காஃபி போட்டு கொண்டு வரவா? இந்த அக்கா நான் அங்கேயே பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே என்ன தெரியுது? அத்தை அரிசி தான் புடைக்கிறாங்க. அதையும் அந்த அக்கா அப்படி வெறிச்சு பாக்குறாங்க. அக்கா, அக்கா, நெட்டுக்கா இங்க பாருங்க, இங்க பாருங்க, உங்களுக்கு டீ வேணுமான்னு கேட்டேன். ஏன் அங்கேயே பார்த்துட்டு இருக்கீங்க இப்படி?
ஏய் சும்மா கடை பத்தியா, அவ புடைக்க புடைக்க கல்லெல்லாம் முன்னாடி வந்துடுது, தூசியெல்லாம் பின்னாடி போயிருது, அரிசி மட்டும் மிடில் நடுவில் இருந்துக்கிறது. வெயிட் ஃபார்முலா, ம் வெயிட் ஃபார்முலா. என்ன நடக்குதுங்க? ஏன்டி மீனா, இத்தனை நாள் எங்கள் வீட்டில் அரிசி பருப்புலாம் புடைக்க தான் செய்வாங்க. இது இத்தனை நாள் என் மண்டைக்கு உரைக்கல, இப்போ வித்தியாச வித்தியாசமா என் மண்டைக்கெல்லாம் தோணுதே ஏன்?
அக்கா, ஏக்கா, டீயா காஃபியா?
நீ வேற சும்மா சும்மா நொய் நொயின்னு பின்னாடி நின்றுக்கிட்டு என்னத்தையாவது கொண்டு வா போ.
ம், நல்லா சொல்லுவீங்கக்கா. டீ போட்டு கொடுக்குற நானு, நீங்க கோவம் அங்க இருந்து வருது. என்ன தானே உங்க கூட. அப்படி என்ன கேட்டுட்டேன்? அரிசி படைக்கிறத பார்த்துட்டே இருந்தாங்க. டீ வேணுமா காஃபி வேணுமா கேட்டது ஒரு குத்தமா? இப்படி வல்லு வல்லுன்னு விழுகுறாங்க, இப்படி கோவப்படுறாங்க. ச்சே, என்னமோ போங்க.
ஆத்தாடி, ஏ மீனா, என்னடி நீயும் தனியா புலம்பிக்கிட்டு இருக்க அவள மாதிரியே? ஐயையோ போச்சா. ஐயோ அக்கா, சும்மா நான் சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தேன், ஒண்ணும் இல்ல. ஐயோ சை, என்னதான் நடக்குதுங்க? ஆளுக்கு ஆளுக்கு பத்திய புலம்பி எடுத்துறது எப்படி? நம்மள பித்து கொலையா தெரிய விட்டுருந்த வளைய. இந்த பக்கியா அப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கு, எதைய வெறி கொண்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஐயோ எனக்கு வேற லேட் ஆகி போச்சே. கிளவி, ஏ கிளவியோ, என்ன மடி, என்ன எங்கேயோ கிளம்பிட்ட, எங்கேயோ புறப்பட்ட மாதிரி இருக்குது, சீரி சிங்காரிச்சு. கிளவி, உன்னோட இரு கரத்தால நீ ஆசீர்வாதம் பண்ணு கிளவி. இன்னையில இருந்து நான் வேலைக்கு போலான்னு முடிவு பண்ணி ஒரு வேலைக்கெல்லாம் கேட்டு வச்சுட்டேன். உன்னிட்ட பர்மிஷன் தான் கேட்கல. கிளவி, நான் வேலைக்கு போயிட்டு வரட்டுமா? போலாமா வேணாமா? ஏய் கிழவி, கொஞ்சம் மரியாதை கொடுத்து ஆசீர்வாதம் சொன்னவனே எகிரியுமே அதிகாரம். உன்னிட்ட தான் கேக்குறேன், சொல்லு. ஏய் உன்னிட்ட தானே கேக்குறேன். என்ன இழுப்புது? கிழவி, உன்னிட்ட கேட்ட பதில் சொல்லு. வேலைக்கு போவா வேணாமான்னு கேட்டேன், அதுக்கு பதில் சொல்லாம பக்கி எல்லாத்துக்கும் என்னமோ ஆயி போச்சு, எல்லாம் ஒரு மார்க்கமாவே சுத்திக்கிட்டு தெரியுதுங்க, பண்ணிக்கிட்டு தெரியுதுங்க. நான் கிளம்புறேன் நெட்டு, நான் போயிட்டு வரேன் வேலைக்கு. பாய், ஒழுங்கா பத்திரமா வீட்டுல இரு.
வேலைக்கா வேலைக்கா நீயா? என்ன இந்த மாற்றம்?
ஆமாடி, என்னைக்கு வேலைக்கு போறோம் வேலைக்கு போறோம்னு இப்படி இழுத்து அடிச்சுக்கிட்டு இருந்தா ஒரு முடிவும் கிடைக்க போறது இல்ல. அதான் சாட்டு புடலும் தடாலாம் முடிவு எடுத்துட்டேன். அப்புறம் நம்மளும் என்னைக்கு தான் முன்னேறது? இப்படியே உட்காந்துக்கிட்டே இருந்தா என்ன ஆகுறது? உங்களுக்கு என்னப்பா, அந்த படிக்கிறிய, நாளைக்கு வேலை கிடைச்சு போறோம், அப்புறம் நீங்க டீச்சர் ஆயிருவிய, உங்களுக்கு சல்யூட் போட்டுக்கிட்டே தெரிய முடியுமா? நாங்க நாங்களும் ஒரு வேலை வெட்டிய பார்த்தாவே நாலு காசை கையில பார்க்க முடியும்.
இங்க பாருடி, என் மேல கோவங்கிவ எதுவும் இருந்தா நாலு அடி கூட அடிச்சுட்டு சந்தோஷமா வாங்கிக்கிறேன். சும்மா இந்த டீச்சர் டீச்சர் கிண்டல் பண்ற வேலை வச்சுக்கிறாத. நானே என்னடா இது, ஒரு டைம்ல படிச்சது ஞாபகம் இருக்குது, ஒன்று டைம்ல ஒண்ணுமே இல்லை, மண்ண மண்டையில இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு நானே உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். என்னதான் என் மூளைக்குள்ள நடக்குதுன்னு தெரியாம நீ வேற யாவல.
ஏய், நான் சும்மா சொன்னேன் பக்கி, உன் படிச்சதெல்லாம் அப்படித்தான் இருக்கும். நம்ம பள்ளிக்கூடம் படிக்காதவங்களா ஒண்ணுமே மூளையில இல்லாத மாதிரி தான் இருக்கும். பேப்பர் பார்த்தவொடனே சொந்த கதை சோக கதை அடிச்சு விடுற மாதிரி ஏதாவது ஞாபகம் வந்து எழுதிட்டு வந்துருவேன். அதெல்லாம் வேலை கிடைச்சிரும், பயப்படாத, பயப்படாம எழுது. எனக்கு இந்த கவர்மெண்ட் வேலை கிடைக்க போது, நம்ம முனீஸ்வரன் எனக்கு கிடைக்குதே, நான் போறேன், போயிட்டு வர்றேன். இப்ப
ஈஸ்வரன் தைய கடையில உனக்கு என்ன வேலை? கொக்கி கட்டுற வேலையா? ஏய், அங்க நூலுகள் சிக்கலாம், அது பெரிய சிக்கலா இருக்க முடியும். அந்த வேலை ரொம்ப கஷ்டம்.
என்ன கஷ்டம்? கஷ்டம்னு பார்த்தா உட்கார்றது கஷ்டம், திங்கிறது கஷ்டம், தூங்குறது கஷ்டம், எல்லாமே கஷ்டம். என்ன ஊசி எங்கிட்டு குத்தி அங்கிட்டு இழுக்க போறோம், அவ்வளவுதானே. அதான் நான் பாத்துக்கிறேன், கத்துக்கிறேன், நான் போயிட்டு வர்றேன்.
ஆ, இம்புட்டு கான்பிடண்டா பேசுற. நானும் உன்னை ஒரு தொழிலில் ஆரம்பிச்சு உனக்கு முதலாளியே ஆக்கி போடுவோன்னு பாக்குறேன். நீ தொழிலாளியாவே இருக்கணும்னு நினைக்கிற. சரி போ, எடுத்தவனே தொழிலாளியா இருந்தானே முதலாளி ஆக முடியும். போ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சரி நெட்டு, சாப்பாடுலாம் செஞ்சு மூடி வச்சிருக்கேன். நேரத்துக்கு எல்லாரும் போட்டு சாப்பிடுங்க. மாத்திரையை போட்டு பத்திரமா இருக்கணும். சரி, பிள்ளைகளை பாத்துக்கிறங்க, போயிட்டு வரேன். நம்மளும் நாலு காசை சம்பாரிச்சாதான் நம்மளுக்கு மரியாதை இருக்கு வீட்டுல. போவோம். ஒரு தென்றல் புயலாகி வருமே, ஒரு தென்றல் படி தாண்டி வருமே.
எருமைக்கிடா ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல போகுது, நம்ம ஏன் தடுக்க? போயிட்டு வரட்டும், வெயிட் பண்ணுவோம். ஏய் டோரா மாட்டதா, வயக்காடு வெட்டிக்காடு தெரிஞ்ச மருமக வேலைக்கு போறேன்னு முத முதல்ல கேட்டிருக்கலாம் இல்லையா? ஒன்று போன்னு சொல்லணும், இல்லை இருன்னு சொல்லணும், ஏதாவது சொல்லணும். உனக்கெல்லாம் மரியாதை கொடுத்தா இனிமே கெக்க பிக்க கெக்க பிக்க கெக்க பிக்க கெக்க பின்னு இழிச்சுக்கிட்டே இருக்கியே, என்ன அவசியம்?
ஆமா, அவன் எங்கிட்ட வயக்காட்டுக்கு போறா? வெள்ளத்தாய் தான் களை எடுப்பா. வீட்டையே நோண்டிக்கிட்டு இருந்தா போறோம்னு சொல்லி போறா வேலைக்கு. அதானே ஏதாவது சொல்ல வேண்டியதானே. அப்படி நீ இப்படியா இருப்ப? உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது லட்சணம் அம்பிடுத்தேன். அவளை பத்தி அவளை பத்தி அக்கு வேற ஆணி வேற எனக்கு தான் தெரியும். நான் மட்டும் போ போ வேணாம் அப்படி எதையாவது வாயை திறந்திருந்தேன்னு வையே, பத்திரகாளி மாதிரி ஆடி இருப்பா தெரியுமா? அவள்கிட்ட தெரியும் எப்படி எனக்கு நேக்கா எசுகேப் ஆகணும்னு. அப்படி ஆயிப்புருவல்ல எசுகேப்பு.
ஏய் டோரா மாட்டதா, அவ போக வேணாம்னா அதுக்கு பதில் சொல்லு. தேவையில்லாத அவளை பத்திலாம் பேசிக்கிட்டு இருக்க கூடாது. என்ன குழப்பிக்கிட்டு இருக்க?
அடி ஏழைலா, என் வீட்டுக்காரி அப்படிதான் அப்படி கேப்பா. நான் வாயை திறந்து மட்டும் சரி பத்திரமா போயிட்டு வான்னு சொன்னேன்னு வையி, ஏன் கிழவி நான் வீட்டுல இருந்தா உனக்கு என்ன பண்றேன், ஏது பண்றேன்? நீ வீட்டை விட்டு துரத்துறதுல குறியா இருக்கிற, வீட்டுல ஜாலியா இருக்கலாம்னு பாக்குறியா, ஒத்தையா இருக்கலாம்னு பாக்குறியா, சந்தோஷமா இருக்கலாம் பாக்குறியா? தைய தக்க தைய தக்க தைய தக்கன்னு குதிக்க ஆரம்பிச்சு புருவாடி. சரி என்ன முடியும், பிள்ளைகளை குட்டியில விட்டுட்டு வேலைக்கு போற வீட்டுல இருவே அப்படின்னு சொன்னோம்னு வையி, என்னை உருப்பட விட மாட்டேன், முன்னேற விட மாட்டேன், இப்படி போட்டு கொள்றேன், உங்களுக்கு ஆக்கவே பொங்கவே நான் இருக்கிறேனா, இதுக்குதான் வைக்கிறேனா, கொள்றேனானு. ஐயய்யய்யய்யய்யய்ய அம்மா, அதை சொல்ல முடியுமா? அத்தி எங்கே போற மாதிரியாத்தா ஏமல்ல ஏ அத்தானு கொட்டி கோவத்தை அடுத்தலாம் தீர்த்துட்டு போயிருவா மட்டி.
டேங்கப்பா, மருமகளை புரிஞ்சுக்கிட்ட மாமியாரு ஆ சாடிக்கேத்த முடியாதான் இருக்கியே. மருமகளுக்கேத்த மாமியாரு. ஏன் மாமியாரு இங்க பத்தியலா நம்மளுக்கே டப்பு கொடுப்பா போல இவங்க.
அம்மா அப்புறம் இப்படி இருக்க முடியுமா? ஒரு ரா போகுமா, ஒரு பகல் போகுமா? தேன் கொத்துற மாதிரி கொட்டிக்கிட்டு இருப்பேன். பதிலுக்கு பதில் கரெக்டா நடந்துக்கறணும் தெரியுமில்ல?